நினைவு தூபின்னு சொன்னால் இவங்களுக்கு அது செய்ய முடியாது. என்னென்னு கேட்டால் இவங்க அதை செய்ய போனால் ஜனாதிபதி நாளைக்கு இருக்க முடியாது, அவரோட புத்தகத்தையே தூக்கிடுவாங்க.
இராணுவமாக இருந்தாலும் சரி, தமிழ் விடுதலை புலிகளாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே அவங்களோட அடிப்படை உரிமைக்காக தான் போராடினாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ரெண்டையும் ஒரே இடத்துல வைக்கிறத நான் சரின்னு சொல்லுவேன்.
இனத்தை அழித்தவர்களையும் அழிக்கப்பட்டவர்களையும் ஒன்றாக வைத்து எப்படி நினைவு தூபி ஒன்றை கட்ட முடியும்?
தமிழர் தாயக பகுதியில் தான் அந்த பொதுவான நினைவு தூபி அமைக்கணுமே தவிர தென்னிலங்கையில் அமைக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
முள்ளிவாய்க்கால் நினைவு தூபியை இரவோடு இரவா ஜேசிபியை விட்டு இடித்து கொட்டினார்கள். ஆகவே மரணத்துக்கு மரியாதை கொடுக்கிற நாடு இந்த நாடு இல்லை. இவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக போடுகின்ற எந்த ஒரு மேடைகளும் இனி சர்வதேச அரங்கில் வந்து ஈடுபட போவது என்பது கிடையாது. மிகப்பெரிய ஆபத்து, சர்வதேச அரங்கில் இருக்கக்கூடிய ஆபத்தை விட மிகப்பெரிய ஆபத்து இந்த நாட்டுக்குள்ளேயே அவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால்
உயிரிழந்தவர்களுக்காக பொதுத்தூபி அமைக்கப்பட வேண்டும். அது இன நல்லிணக்கத்துக்கு எடுத்துக்காட்டாக இருக்கும் என முன்னாள் ஜனாதிபதியும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைவருமான மஹிந்த ராஜபக்ஷ அண்மையில் தெரிவித்திருந்தார். இதுகுறித்து பொதுமக்களிடம் எமது செய்தி சேவை கருத்துக்களை கேட்டறிந்த போது,
தூபின்னு சொன்னால் இவங்களுக்கு அது செய்ய முடியாது. என்னென்னு கேட்டால் இவங்க அதை செய்ய போனால் ஜனாதிபதி நாளைக்கு இருக்க முடியாது, அவரோட புத்தகத்தையே தூக்கிடுவாங்க. அதனால் இவங்க ஜனாதிபதி சொல்கிற மாதிரி எதுவும் நடக்காது.
இராணுவமாக இருந்தாலும் சரி, தமிழ் விடுதலை புலிகளாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருமே அவங்களோட அடிப்படை உரிமைக்காக தான் போராடினாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கு. ஸோ எந்த பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து சொன்னால் ரெண்டையும் ஒரே இடத்துல வைக்கிறத நான் சரின்னு சொல்லுவேன். தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, சிங்கள மக்களாக இருந்தாலும் சரி, ரெண்டு மக்களுமே உயிரிழந்திருக்காங்க. சொத்து சேதங்கள் ஏற்பட்டிருக்கு, எல்லாமே நடந்திருக்குது. ஆனால் நாங்கள் ஒருத்தரை குறை சொல்லிட்டு இன்னொருத்தர் மேலே சரின்னு சொல்ல இயலாது. ஏன்னா எல்லாருமே அவங்களோட உரிமைக்காக தான் போராடினாங்க.
ரணில் அரசாங்கம் முன்னெடுத்திருக்கின்ற முன்மொழிந்திருக்கின்ற இந்த பொதுவான நினைவு தூவி அமைத்தல் என்கின்ற இந்த கொழும்பில் அமைத்தல் என்கின்ற இந்த விடயத்தை நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. இந்த நாட்டில் நடந்த யுத்தம் இன்னொரு நாட்டுக்கு எதிரான அல்ல இந்த நாட்டு வந்து இன்னொரு நாட்டினுடைய புடியில் அகப்பட்டு அந்த நாட்டை விரட்டி அடித்து இந்த நாட்டை காப்பாற்ற நடந்த யுத்தம் அல்ல. ஒரே நாட்டுக்குள்ள உரிமை வேண்டி போராடிய ஒரு இனத்தினுடைய குரல் வளையை நசுக்குவதற்காக அந்த இனத்தை அழிக்கின்ற ஒரு மிகப்பெரிய கொடூர இன அழிப்பு முயற்சி ஒன்று இங்கே நடந்தது. ஆகவே இனத்தை அழித்தவர்களையும் அழிக்கப்பட்டவர்களையும் ஒன்றாக வைத்து எப்படி நினைவு தூவி ஒன்றை கட்ட முடியும்?
அவர்கள் அமைக்கலாம். அரசாங்கம், ரணில் அரசாங்கம் சரி, அவரை சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் சரி, தென்னிலங்கையில் அமைக்கலாம். தென்னிலங்கையில் தங்களால் கொல்லப்பட்டவர்களுக்காக அல்லது ஜேவிபி யுத்தம் நடந்த அந்த யுத்தத்தில் கொல்லப்பட்டவர்களுக்காக அல்லது அந்த தங்களோட படைகளுக்காக கூட அமைக்கலாம். அவர்கள் தென்னிலங்கையில் அமைப்பது தமிழருக்கான பொதுவான நினைவு தூவிய தென்னிலங்கையில் அமைப்பதற்கு நாங்கள் தமிழ் மக்கள் சார்பாக நாங்கள் விரும்ப மாட்டோம், எப்போவுமே விரும்ப மாட்டோம். போரில் கொல்லப்பட்டவர்கள் ஈழத்தில் அப்பாவி மக்கள் தான் கொல்லப்பட்டார்கள், ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக கொல்லப்பட்டார்கள். ஆகவே இங்கே அது பொதுவான நினைவு தூபியை ஒன்று யாழ்ப்பாணத்தில் அமைக்க முடியும் அல்லது முள்ளிவாய்க்கால் அமைக்க முடியும். பொதுவான நினைவு தூபி அமைக்க வேண்டிய முக்கியமான இடம் முள்ளிவாய்க்கால்.
ஸோ ரெண்டு பேரும் சமாதானமாக போயிட்டு அந்த இடத்துல ஒரு அஞ்சலி செலுத்திட்டு வர்றது நல்ல விஷயம். ஆனால் இப்போ ரீசெண்டாக நம்ம நாட்டில் நடந்த பிரச்சனைகளில் மக்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக புரிஞ்சுக்கொள்ள ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதாவது நாங்கள் இன ஒற்றுமை இல்லாதனால தான் இப்போ நாட்டில் இந்த பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறத மக்கள் வந்து புரிஞ்சுட்டாங்க. அப்போ நான் நினைக்கிறேன் இனிமேலும் அந்த புரிதல் மக்கள்கிடையில் ஏற்பட்டனால இனி அந்த இன சம்பந்தமான பிரச்சனைகள் வராதுங்கிறது என் கருத்து.
இன்றைக்கி ஒரே இடத்துல கும்பிட்றான்னு சொல்லுங்களேன், இன்றைக்கி எங்கட ஆளுங்களாம் அவங்களாலும் வந்து இருந்தால் அவனை சும்மா அங்கே இருக்க நேரமே இனத்துவேஷமாக பேசுவானுங்க. இவனுங்களுக்கு என்னத்துக்கு இது, இவனுங்க என்ன யுத்தம் செஞ்சானுங்களா அப்படின்னு ஒரு கேள்வி வரும். அதோட நம்ம வடக்கு கிழக்கில் ஒரு தூபியை கட்டிட்டு அவங்க கொண்டு போய் பொதுவாக அவங்க அங்கேயும் இவங்க இங்கே கொழும்புல ஒன்று செஞ்சு கொழும்புல இது பண்ணுறது தான் நல்லா. என்னையை பொறுத்தவரை எந்த அபிப்பிராயம் என்ன கேட்டால் இது ரெண்டும் சேர்ந்து நாட்டில் இருக்காது.
பொதுவாக இந்த நாட்டில் வந்து மரணத்துக்கு எந்த மரியாதையும் கொடுத்ததாக வரலாறு இல்லை. மாவீரர் துயிலுமில்லங்களை அடுத்த கணமே அடியோடு கிளறி எறிந்தார்கள். பல்கலைக்கழகத்திலே முள்ளிவாய்க்கால் நினைவு தூவிய இரவோடு இரவா ஏசிபியை விட்டு இடித்து கொட்டினார்கள். ஆகவே மரணத்துக்கு மரியாதை கொடுக்கிற நாடு இந்த நாடு இல்லை.
இது வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தினுடைய ஒரு திட்டமிட்ட செயல். உலக நாடுகளில் இருந்து வர அழுத்தங்களை தாங்கள் சமாளிப்பதற்காகவும் உலகளாவிய இருந்து ரீதியிலிருந்து எழுந்து வருகின்ற போர்க்குற்றம் என்ற குற்றச்சாட்டை மறைத்து தாங்கள் அனைவருக்கும் ஒரு பொதுவான நினைவு தூபியை கொழும்பில் அமைச்சிருக்கிறோம், அனைவருக்கும் முக்கியத்துவம் கொடுத்துருக்கிறோம், அந்த மக்களை நாங்கள் மதிக்கிறோம், இந்த மக்களை நேசிக்கிறோம் என்று சொல்லி அனைத்து மக்களையும் தாங்கள் கவர்ந்து இழுப்பதற்கான அல்லது அந்த உலகத்தை தென்னிலங்கையில் அமைப்பதன் மூலம் உலகளாவிய ரீதியாக தங்களுடைய செயற்பாட்டை மலங்கடிப்பது, குறிப்பாக தமிழ்நாட்டு கோரிக்கையை மலங்கடிப்பதற்காக, போர்க்குற்றச்சாட்டை மறைப்பதற்காக அவர்கள் அந்த முயற்சியை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக அந்த முயற்சியை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை. தமிழ் மக்களுடைய நாங்கள் தமிழ் மக்களுக்காக அர்ப்பணித்து இந்த லட்சக்கணக்காக இந்த மக்களை கொன்ற அந்த சிங்கள படையினர் தாங்கள் நினைப்பதை அங்கே செய்துவிட முடியாது. நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
இப்பொழுது ஏன் இந்த ஒரு புதிய சிந்தனை, புதிய பற்று வந்திருக்கிறது என்று எங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு விடயத்தை நாங்கள் வடிவாக யோசிக்கணும். இன்றைக்கு இந்த இலங்கைக்கு சர்வதேச ரீதியில் மிகப்பெரிய ஆபத்து ஒன்று காத்திருக்கிறது என்கிறது உண்மை. ஏனென்றால் அண்மையிலே நாட்டினுடைய லஞ்சம் ஊழலுக்கு எதிரான இந்த கொடுங்கோலுக்கு எதிராக சிங்கள மக்கள் கிளர்ந்திருந்த போராட்டம் இன்னொரு உண்மையை அவர்கள் மத்தியில் கொண்டு போய் வச்சிருக்கிறது. இங்கே நடந்தது மிகப்பெரிய, எங்களுக்கு நடந்தது மிகப்பெரிய துரோகம், மிகப்பெரிய கொடுமை, அநீதி என்பதை அவர்கள் உணர்ந்து தற்பொழுது தெற்கில கூட இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு தினத்தை கொண்டாடுகின்ற அளவிற்கு அவர்கள் நினைவு கூறுகிற அளவிற்கு அவர்கள் வந்துவிட்டார். அதையும் தாண்டி இன்றைக்கு சர்வதேசத்தில் ஒவ்வொரு நாடாக, அண்மையிலே கனடா எடுத்த பிரகடனம், இனப்படுகொலை என்று சொல்லப்பட்ட அந்த தீர்மானம் ஒவ்வொரு நாடாக வாயத்திறக்க தொடங்கிவிட்டது. இங்கே நடந்தது அது ஒரு உள்நாட்டு யுத்தம், அதில் ஒரு சகோதர இனத்தை படுகொலை செய்த யுத்தம் என்பதை அவர்கள் ஒவ்வொருவரும் வாயத்திறக்க தொடங்கிவிட்டார்கள். ஆகவே இந்த பிடியிலிருந்து தங்களை பாதுகாக்கிறதுக்கு என்ன வழி என்பதை நன்றாக யோசித்தவர்கள் இப்பொழுது பொதுவான நினைவு தூவியை கட்டுவதன் மூலமாக இங்கு ஒரு இன அழிப்பு நடக்கவில்லை, இங்கு ஒரு பயங்கரவாதத்துக்கு எதிரான யுத்தம் தான் நடந்தது என்பதை காட்டுவதற்கான ஒரு பின்னணியிலே அவர்கள் இதை கட்டுவதற்கு அவர்கள் யோசிக்கிறார்கள். ஒரு காலமுமே நாங்கள் ஒன்றை நினைக்க வேண்டும், இவர்களுடைய நடிப்பு, இவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்வதற்காக போடுகின்ற எந்த ஒரு மேடைகளும் இனி சர்வதேச அரங்கில் வந்து ஈடுபட போவது என்பது கிடையாது. மிகப்பெரிய ஆபத்து, சர்வதேச அரங்கில் இருக்கக்கூடிய ஆபத்தை விட மிகப்பெரிய ஆபத்து இந்த நாட்டுக்குள்ளேயே அவர்களுக்கு இருக்கிறது. ஏனென்றால் இப்பொழுது அந்த பொறிவிடத் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த அரகல போராட்டத்தின் மூலமாக பொறியிடத் தொடங்கி இருக்கக்கூடிய அந்த நெருப்பு கண்டிப்பாக அது ஒரு மிக வேகமாக தீப்பற்றி எரிந்து பெறக்கூடிய இன்னும் ஒரு 5, 6, 10 ஆண்டுகளுக்குள்ளே இது மிக வேகமாக பரவக்கூடிய ஒரு ஆபத்தொன்று அவர்களுக்கு இருக்கிறது. அதை தணிக்கும் முகமாகத்தான் இப்பொழுது பொதுவான நினைவு தூவி ஒன்றை கட்டி அதிலே பொதுவான அஞ்சலியை இனி அதற்கு என்ன செய்வார்கள் என்றால் அதற்கு ஒரு திகதியை குறிப்பார்கள், இப்படியெல்லாம் செய்வார்கள்.
பொதுவான நினைவு தூபி அமைக்க வேண்டிய இடம் தென்னிலங்கை அல்ல. போரில் ஸ்ரீலங்கா படைகளாலையும் ஸ்ரீலங்கா அரசாங்கத்தாலையும் படுகொலை செய்யப்பட்ட அப்பாவி தமிழ் மக்கள் லட்சக்கணக்காக படுகொலை செய்யப்பட்ட இடம் தமிழர் தாய பிரதேசம். அது இறுதி யுத்தத்தில் குறிப்பாக முள்ளிவாய்க்கால் அதோடு சேர்ந்த இடங்களில் வந்து அப்பாவி மக்கள் ஆயிரக்கணக்காக லட்சக்கணக்காக கொல்லப்பட்டார்கள். அது உலகளாவிய ரீதியாக இன்றைக்கு அறிக்கைகள் மூலம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்குது. இந்த நிலைமையில் அந்த மக்களுக்கான அல்லது அந்த போரில் கொல்லப்பட்டவர்களுக்கான பொதுவான நினைவு தூபி அமைக்க வேண்டிய இடம் வந்து தமிழர் தாய பிரதேசத்தில் அது முள்ளிவாய்க்காலாக இருக்கலாம், யாழ்ப்பாணமாக கூட இருக்கலாம், அது கிழக்கு மாநிலமாக கூட இருக்கலாம். எங்கேயோ ஒரு இடத்துல தமிழர் தாயக பகுதியில் தான் அந்த பொதுவான நினைவு தூபி அமைக்க வேண்டுமே தவிர தென்னிலங்கையில் அமைக்க வேண்டிய எந்த அவசியமும் இல்லை.
பொதுவாக வடக்கு கிழக்கு தமிழ் மக்களுடைய மனதுக்குள்ளேயே அந்த தூவி கட்டி எழுப்பப்பட்டு விட்டது. அது இன்றைக்கோ கட்டி எழுப்பப்பட்டு விட்டது. ஆகவே அந்த உணர்வு இன்னும் அதை வேறு ஏதாலையும் இந்த காலத்திலேயும் அதை வந்து வெளியில் தூக்கி எறிய முடியாது. அது ரத்தத்தோடு தசையோடு தசையாக ரத்தத்தோடு ரத்தமாக கலந்திருக்கிறது. ஆகவே நாங்கள் எப்பொழுதும் அந்த நினைவுகளை வணங்கி கொண்டிருக்கிறோம். இனி இவர்கள் கட்டிய புதிய நினைவு தூவியில் போய் யாரும் மண்டியிட்டு வணங்க போறதில்லை. இது ஒரு நாடகம், தங்களை காவாந்து பண்ணுவதற்காக எடுக்கின்ற ஒரு நாடகம் தான் இந்த நாடகம்.
இன்றைக்கு கனடா போன்ற நாடுகள் இன்றைக்கு போர்க்குற்றத்தை ஏற்றுக்கொண்டிருக்கு. தமிழ் மக்களுடைய விடுதலை கிடைக்கணும் என்று, தமிழ் மக்களுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு கிடைக்கணும் என்று சொல்லி கனடா பிரதமர் அண்மையில் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். மேலும் அந்த அறிக்கையை நாங்கள் வரவேற்கின்றோம். அதே போன்று இன்றைக்கு அந்த கனடா போன்ற ஏனைய நாடுகளும் சிங்கள அரசாங்கத்துக்கு எதிராக, சிங்கள படையினருக்கு எதிராக போர்க்குற்றச்சாட்டுகளை முன்வைக்க தயாராகி கொண்டு வருகின்ற இந்த நிலையில் தென்னிலங்கையில் ஒரு பொதுவான நினைவு சின்னத்தை அமைத்து அந்த உலக நாடுகளை ஏமாற்றுகின்ற வேலையில் சிங்கள அரசாங்கம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது.